கழகம் கழகம் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கோ திருமணம் பாய் இங்க வந்து நில்லு. சுலாவா சுலாவா பம்மா. இங்க ந நாய் ஆசி போறான். வா. நான் ஆசி போறேன். கேமரா நோ. வாங்கி வாங்கி. ஆ பாலு. அண்ணா அண்ணா அமைச்சற நம்ம குடிச்சறலாம். பாலு பாலு. சார். பாஸ் சார். мыда ыда аурвно орвно சிந்தனையில் சீர்தூக்குவதால் செயலின் வழியானா தந்தையின் கைது வழியானா சேர்த்தூதால் செயலின்